Thaiveedu, December இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. மணல் கடிகை நாவல் காட்டும் உறவுகள் மீதான பரிசீலனை. எழுதியவர் சு. வேணுகோபால். வாசிப்பவர் R. சத்தியப்பிரியா. தொழில் நகரமான திருப்பூரில் வேர்கொண்டவர்களை பற்றி பேசுகிற நாவல் இது. வாழ்க்கையில் முன்னேற விரும்புகிற ஐந்து இளைஞர்களை சுற்றி கதை நிகழ்ந்தாலும் திருப்பூருக்கே உரிய பிரத்யேகமான தொழில் உலகமும் சுழன்றபடி இருக்கின்றது. சிவராஜ், திருச்செல்வன், அன்பழகன், பரந்தாமன், சண்முகம் இவர்களுள் இவர்களின் குடும்பங்களும் இவர்களோடு தொடர்புடைய மனிதர்களும் மனுஷிகளும் தொழில்துறை நிறுவனங்களும் நாவலில் கிளைவிட்டபடியே இருக்கின்றன. ஜீவித்தலுக்கான இடையரா போராட்டமும் ஊற்றெடுக்கும் காமத்தின் வெளிப்பாடுகளும் நாவல் நெடுக கொப்பளித்தபடியே இருக்கின்றன. துரோகத்திற்கும் நேர்மைக்கும் நேரும் மோதலாக இல்லாமல் அவ்வவ் மனிதர்களாக திருப்பூர் மண்ணில் உலவுகின்றார்கள். ஒரு வகையில் சிவா, தியாகு, கருணா, பூங்கொடி போன்றோர் தங்கள் முன்னேற்றத்திற்காக சிறிய பெரிய துரோகங்களை தங்கள் சுயநலத்திற்காக செய்கிறார்கள். விமலா, திருச்செல்வன், அன்பழகன், சுப்பிரமணியம், கண்ணாம்பாள் போன்றோர் பிறர் வாழ்தலுக்கு இடம் விட்டு நகர்கிற பெரிய மனதை பெற்றிருப்பவர்களாக இருக்கின்றனர். சந்தர்ப்பம் வருகிற போது நன்மையையும் தீமையையும் செய்கிற மனிதர்களாக ரத்னவேல் செட்டியார், சண்முகம், சாந்தி, வளர்மதி போன்றோர் இருக்கின்றனர். வேலை செய்கிற இடங்களில், மது அருந்துகிற கூடங்களில், கள்ள உறவு நேரும் அறைகளில், நண்பர்களின் சந்திப்புகளில், டீக்கடைகளில் நிகழும் உரையாடல்கள் ஜோடனைகள் அற்று அம்மணம் கொள்கிறது. மனதின் வெளிப்பாடுகளை கூச்சமில்லாமல் மொழிக்குள் கொண்டு வந்திருக்கிறார் கோபாலகிருஷ்ணன். பிராக் கடை பெண் ஊழியர்களின் கேலி பேச்சுகள், துணி தைக்கும் பெண்களின் கிண்டல், முயக்க சூழலில் பெண்கள் வெளிப்படுத்தும் காம உறுப்புகளை பற்றிய நிழல் வார்த்தைகள் என வெளிப்படையாகவே இருக்கின்றன. நாம் இதுவரை அடையாளப்படுத்திய பெண்மொழியிலிருந்து வேறொரு பரிணாமம் கொண்டிருக்கிறது இந்நாவலில் பெண்மொழி. சுவாரஸ்யத்திற்காக அல்லாமல் சூழலிலிருந்து உருவாகும் மொழி வெளிப்பாடுகளை பதிவு செய்திருக்கின்றார். கோபத்திற்கும் வன்மத்திற்கும் காமத்திற்கும் குறும்புகளுக்கும் உரிய வேர்களிலிருந்து உருவாகி வந்தவையாக இருக்கின்றன. கவர்ச்சியாக மட்டுமே முலை, யோனி, தொப்புள் வார்த்தைகளை பொருத்தமற்று அள்ளித்தெளிக்கிற வாசக சேவை இல்லை என்று சொல்லலாம். குடும்பி அண்ணாச்சியின் பேச்சிடையே வரும் பெண் உடல் மொழியும் பரந்தாமனிடம் இருபத்தி ஓராவது வித்தையைக் கண்டு நக்கல் செய்கிற பெண்ணின் மொழியும் அவரவர் பார்வை எண்ணங்களிலிருந்து உருவானவை. அருணா, விமலா, செட்டியார், உமா, பூங்கொடி, சிங்காரம், சண்முகம் என இவர்களின் இச்சை மொழிகள் பேதமற்று தெரித்து விழுகின்றன.
இந்நாவலின் அடியாக ஓடும் ஆதார நதிகள் இரண்டு. ஒன்று தேவைக்காகவோ வசதிக்காகவோ மனிதர்கள் உழைக்கின்ற உழைப்பு. இரண்டு இயற்கையின் சக்தியான காமத்தின் வடிகால். இந்த இரண்டு நதிகளிலும் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடியபடி இருக்கிறது. இந்த இரண்டு கோணங்களில் அசலாகவும் துடிப்பாகவும் மாந்தர்கள் வருகிறார்கள். பொக்கு என்பது இந்நாவலை பொறுத்தளவில் சற்று பெரிய கடினமான வார்த்தைதான். ஒரு வசதிக்காக அப்படி குறிப்பிடுகிறேன். கல்வியை முடித்து அன்பழகன், பரந்தாமன், சிவா ஃபேக்டரிகளில் படும்பாடுகள் நம்மிடமும் அதே உழைப்பின் வலியை ஏற்படுத்துகின்றன. நாவலின் போக்கில் அன்பழகன் தவிர மற்றவர்களிடம் உழைப்பின் வெம்மையை உணர முடியவில்லை. போக போக மனிதர்கள் பற்றிய கதையாக மாறி உழைப்பு மறையத் தொடங்கிவிடுகிறது. திருச்செல்வனும் அன்பழகனும் ஃபைனான்ஸ் பணத்தை எடுத்துக்கொண்டு ஊத்துக்குளிக்கு செல்லும் இடம் போல பின்னால் உழைப்பு விரிவு கொள்ளவில்லை திருச்செல்வனிடம். திருப்பூர் சிட்ஃபண்ட்ஸின் ஏறுமுகமும் இறங்கு முகமும் திருச்செல்வனின் உலகிலிருந்து காட்டப்படாமல் நண்பர்களிடம் உரையாடல் வழி காட்டப்படும் போது ஈர்ப்பு கொள்ள மறுக்கிறது மனம். அதே சமயம் திருவின் மகள் துர்கா சிவாவை பார்த்ததும் ஓடி ஒளிகிற இடம் அவமானத்தின் கடைசி துளியையும் பருகிவிட்ட துக்கம் நம்மை வந்தடைகிறது. காமத்தின் வெளிப்பாடுகளுக்கு தந்த முக்கியத்துவம் இம்மாதிரியான பரிமாணங்களுக்கு நாவலை நகர்த்தாமல் விட்டுவிட்டார். இந்த தரிசனங்களிலிருந்து தான் வாழ்வின் கோரமுகங்களை வாசகர் உணர்ந்து கொள்ள முடியும். என் வாழ்வில் இந்நாவல் இனி நீங்கா இடத்தை பெற்றிருக்கும் பகுதிகளான இவ்விடங்களை ஒத்தவைகளையே சொல்வேன். குடிகாரன் தான், தில்லாவரி தான், ஊர் சுற்றித்தான், சிங்காரம் ரொம்ப பசிக்குது தாயே என்று சொல்லுகிற நொடியில் அத்தனை வெறுப்புகளையும் உதறிவிட்டு சோரம்மாள் அடுக்களைக்கு ஓடுகிற இடம் மகத்துவத்தின் வாதையல்லவா? இதுவரை எத்தனை பெண்களை அனுபவித்திருக்கிறேன் என்று பட்டியல் போட்டு பெருமைப்படும் சண்முகத்திற்கும் வாய்க்கிறது பெண்ணை பற்றிய வேறொரு சித்திரம். சுருக்கெழுத்து கற்றுத்தரும் தவமணி டீச்சரின் கொல்லும் வார்த்தைகளை நாமும் கேட்டது போல இருக்கிறது. இந்நாவலில் முக்கியமான அம்சம் பாத்திரங்களை கால ஓட்டத்தில் தொடர்புபடுத்தியிருப்பது தான். உமா குளியலை தரிசித்த சிவா இச்சையோடு கிளம்புகிறான். அவன் கால்கள் பாறை குழி பக்கம் வந்து நிற்கின்றன. இருட்டுகிறது. பெண்ணின் குரல் கேட்டு திரும்புகிறான். மார்பு கச்சையை அவிழ்த்து காட்டுகிறாள். வெளிப்படையான இந்த அழைப்பை எதிர்கொள்ள முடியாமல் ஓடிவிடுகிறான். இப்பகுதி ஜெயகாந்தனின் சிறுகதையை நினைவுறுத்தினாலும் பிற்பகுதி ஒன்றால் பொருள் பொதிந்த பார்வையால் இணைக்கப்படுகிறது. பாக்கியா காணாமல் போன செய்தியை கேள்விப்பட்டு இளைஞர்கள் பல்வேறு திசைகளில் தேடிச் செல்கின்றனர். இறுதியில் பாறை குழி பக்கம் பிடிபடுகிறாள். நிச்சயம் சில்லறை பொருள்கள் விற்று வரும் நவாப்புடனான தொடர்பை நுட்பமாக உணர்த்திவிடுகிறார். செவிட்டு வண்ணானின் மகனை திலகவதி அறைகிறாள். காரணம் பிடிபட மறுக்கிறது. பிற்பகுதியில் சண்முகத்துடன் அவள் புணர்ச்சியில் ஈடுபடுபவளாக அறிகிற போது நாட்ராயனை அறைந்ததற்கு பொருள் விளங்கிவிடுகிறது.
இருட்டில் பிடிபடுகிறான் நாட்ராயன். ஆனால் தெருமக்கள் முன் எந்த பெண் யார் என்று சொல்லும் போது மௌனம் சாதிக்கிறான். திலகவதி அறைவது எதனால்? மகளின் பொருட்டா? தன் பொருட்டு ஒரு பாதுகாப்பு கருதியா? பிற்பகுதி ஆம் என்று விடையளிக்கிறது. சண்முகத்தின் மனைவி வளர்மதி தன் கேரளத்து தோழனோடு தேக்கடி வருகிறாள். அவர்கள் இவனை இங்க இருக்க செய்துவிட்டு தோழனின் அம்மாவை பார்த்துவிட்டு வருவதாக சொல்லி ஜீப்பில் போகின்றனர். போகும்போது நீல நிற புடவையில் இருந்தவள் திரும்பும் போது மஞ்சள் நிற புடவையில் வருகிறாள். நுட்பமான குறிப்பு இது. இப்படி சிவா வெற்றியடைந்ததற்கும் பருவட்டான குறிப்புகள் உள்ளன. திரும்ப வாசித்தலில் கிடைக்கிற மன நிறைவுகள் இவை. இந்நாவலில் தன்னியல்போடு கூடி வந்த படைப்பு மேன்மை என்பது விமலாவின் அப்பா சிவாவை தேடி வருவதுதான். சிவா பிளஸ் டூ முடித்த போது இருந்த நிலைமை, அவனுடைய சிறிய வீடு, தறிக்கூடம், அழுக்கடைந்த துணிகள் சித்தரிக்கப்படுகின்றன. விமலாவை உறிஞ்சும் வரை உறிஞ்சிவிட்டு நிராகரித்து விடுகிறான். சித்ரா அழகி, வாழ்ந்து கெட்ட குடும்பத்தின் பிரதிநிதி. மோஸ்தர் கருணையால் திருமணம் செய்து வியாபாரத்தில் வெற்றியடைகிறான். தன்னால் கைவிடப்பட்ட ஒருத்தியின் தகப்பன் இவனை தேடி வந்து விமலாவுக்கும் கணவனுக்கும் சச்சரவு, நீங்கள் சொன்னால் கேட்பாள் என்கிற இடம் ஏதேதோ வகையில் மனித ஜீவிதத்தை தொடுகிறது. உளவியலா, பழைய காதலா, நட்பா, வசதியா எல்லாம் ஒன்று திரளுகிற இடம். அந்த பிரம்மாண்டமான வீட்டின் சித்திரம் விமலா அப்பாவின் கண்களால் விவரிக்கப்படுகிறது. மகள் வாழ்ந்திருக்க வேண்டிய இடத்திற்கே வாழ்தலுக்கான பிச்சை கேட்டு வரும் அபத்தம் இந்நாவலின் உருக்கமான இடம். சித்ராவை திருமணம் செய்ய போகிறான் என்று தெரிந்த பின் விமலா தன் உடம்பை கொடுத்து திசை திருப்பிவிட முயற்சிக்கும் இடம் நம் வாழ்வின் அபத்தத்தை கீறி காட்டுகிறது. இறுதி வரை அவளின் கனவு வாழ்க்கைக்கு சிக்காமலும் இறுதி வரை தன்னை சரணாகதி செய்தும் சிவாவை பிடிக்க முடியாமல் வெறுங்கையை பார்ப்பதும் நம் பொய்முகங்களை வெளிச்சத்தில் கொண்டு வந்து நிறுத்துகிறது. வேடமிட்ட மனிதர்கள் நிறைந்திருக்கிற உலகை நாம் காண்கிறோம். உமா தொழிலுக்கு கிளம்புவதை சிங்காரம் தடுக்கிறான். அவள் இவனை பெரிதாக பொருட்படுத்துவதில்லை. இவன் தான் அவளை இவ்விதமாக பழக்கியவன். அவ்வப்போது வரும் தன்மானத்தாலும் இச்சையாலும் தடுக்கிறான். மோதல் நிகழ்கிறது. மண்ணெண்ணெயை ஊற்றி தீயிட முயல்கிறான். அந்தோ தீப்பற்ற உமா அவனை நெருப்புக்குள் இறுக்கி இருவருமாக மாய்கின்றார்கள். ஒன்றின் விடுதலையும் ஒன்றின் அதிகாரமும் மோதிக்கொள்கிற போராட்டம். வன்மமும் மூர்க்கமும் ஒருவரையொருவர் கொல்ல பார்க்கின்றன. அப்படியே நிகழ்கிறது. இந்த இடத்தில் மனித மனதின் ஒரு புதிரை கண்டடைந்து விட்டார் கோபாலகிருஷ்ணன். கோபால் பொதுவாக சம்பந்தப்பட்ட பாத்திரங்களின் முன் அத்தியாயங்களை விட இரண்டாம் அத்தியாயங்களில் மனிதர்களை நிறைவான குணங்களுடையவர்களாக உருவாக்கியிருக்கிறார். இது முதல் அத்தியாயங்களிலும் நிகழ்ந்திருக்க வேண்டும் என்பது படைப்பு கேட்டு நிற்கும் எதிர்பார்ப்பு.
உமா முதல் அத்தியாயத்தில் சிங்காரம் சொன்னதன் பேரில் ரத்தினவேல் செட்டியாருடன் இணைகிறாள். அது அப்படி நம்பும்படியாக இல்லை. ஆனால் தீக்குள் இருக்கும் உயிருக்காக போராடுவதும் தப்பித்துவிட நினைக்கிற கணவனை உன்னை மட்டும் விட்டுவிட்டா போவேன், என் வாழ்க்கையை அழித்தவனை நான் அழிப்பதற்கான அற்புத சந்தர்ப்பமாக நினைத்து அவனை இறுக்குவதும் பின் அத்தியாயத்தில் மிக அழுத்தமாக உருவாகியிருக்கிறது. விமலா, திலகவதி, உமா, சாந்தி பின் அத்தியாயங்களில் உயிர் துடிப்போடு மாறுகின்றார்கள். கோபாலின் எழுத்தில் பெண்ணிய நோக்கு இல்லை, இயல்பான பெண் எழுத்தாக இருக்கிறது. நாவலில் சில்லாவாரித்தனங்களின் உலகம் அதிகம். நல்ல எழுத்தாளன் அவற்றை மட்டுமே முன்னிறுத்த மாட்டான். தீமையாளர்களின் மத்தியில் கிழவி உணவு அருந்துவதை கிழவன் குறுநகையோடு சுட்டிக்காட்டுகிறான் பரந்தாமனிடம். கணவனை தூக்கி எறிந்துவிட்டு செல்லும் பூங்கொடி இங்கு வேறொரு அன்புமயமான கோலம் காட்டப்படுகிறது. சோரம்மாளை மிரட்டி உருட்டும் சிங்காரம் பசிக்குதம்மா என்று சொல்லுகிற இடம், கண்ணம்மாவுக்கு அப்பச்சி வந்து இறங்கும் இடம், அன்பழகனிடம் உற்பத்தி விற்காமல் போக நெருக்கடி வருகிறது. அன்பழகன் செயலிழந்து அழுகிறான். அங்கு பணியாற்றிய பெண்கள் அழுகிற இடம், விமலாவின் அப்பா சிவாவை தேடி வருகிற இடம் எல்லாம் உன்னத சித்திரங்கள். சீரழிந்து கிடக்கும் உலகில் மிக சில மேன்மைகளை மோதவிட்டிருக்கிறார். அழுக்கின் சாக்கடையிடையே ஒரு சில குன்றிமணிகள், இவைதான் வாழ்வுக்கு பொருள் தருகின்றன. தமிழுக்கு நல்ல காலம் என்று தான் நினைக்கிறேன். இப்பொழுது தான் தொழிலின் எழுத்து உருவாகி வருகிறது. சமுத்திரத்திடம், கு சின்னப்ப பாரதியிடம், ராஜம் கிருஷ்ணனிடம் வெறுமனே கீழ் மேல் உலகாக சித்தரிக்கப்படுகின்றன. அவர்கள் எடுத்துக்கொண்ட தொழில் உழைப்பின் வலி தெரியாமலே சொன்னார்கள். வலியை வலியான மொழியில் எழுதுவது கி ராஜநாராயணனுக்கும் வாய்க்கவில்லை. கண்மணி குணசேகரனிடம் வாய்த்திருக்கிறது. தொழிற்கூடத்தில் பெண்களின் கூந்தல் சிக்கி கோரமாகும் காட்சிகள், இடைவிடாது எந்திரங்களின் இரைச்சல், பெட்டிகளின் இடிபாடு, ஷிப்டுகள், இரவின் பரபரப்பு என தொழில் நகரம் அசலாக உருவாகியிருக்கிறது. அன்பழகன் கத்தரியை பிடித்து வெட்டி பழகுகிறான். உள்ளங்கை கொப்பளித்து விடுகின்றன. எரிச்சலை அடக்கிக் கொண்டு உப்பு கொதிநீரில் கை வைக்கிறதும் நூலிழையில் பட்டு விரல் நகங்களில் ஏற்படும் வலியையும் காண்கிறோம். தீப்பெட்டி தொழிற்சாலை உலகை எழுதிய ராஜம் கிருஷ்ணன் மாந்தர்களின் விரல்களில் கருமருந்து ஒட்டுவதில்லை, புறங்கைகள் விரல்கள் காய் கட்டுவதில்லை. உடம்பை காட்டி ஆட்களை வீழ்த்தலாம் என்று கருப்பக்கா, அருணா, பூங்கொடி போன்றோர்களும் உலவுகிறார்கள். பொருளாதார சமத்துவம் பெண்களை வேறொன்றாக திருப்பூர் மாற்றுகிறது. பாலியல் சுதந்திரம் வெகு இயல்பாகி விடுகிறது. கமல் படத்திற்கு பூங்கொடி எவனோ ஒருவன் சைக்கிளின் பின்னால் ஏறிக்கொள்கிறாள்.
பாக்கியா, இந்திரா, காந்திமதி, சந்திரா ஆண்களை வசப்படுத்திக் கொள்கிறார்கள். திருப்பூர் வேறொரு உலகமாக இருக்கிறது. அங்கே வேறொரு மதிப்பீடு உருவாகியிருக்கிறது. பணமே ஆகப்பெரிய சக்தி என்பதுதான். கோபாலகிருஷ்ணன் திருப்பூரை ஒரு பருந்து பார்வையால் அளந்து விமர்சித்திருக்கிறார். சீட்டு கம்பெனிகளில் ஏமாற்று வித்தைகள், சினிமா எடுப்பதாக கூறி முதலாளிகள் நடிகைகளை தன்வசப்படுத்தும் முயற்சிகள், சினிமா தியேட்டர்கள், பிராந்தி கடைகள், புதிய புதிய கருவிகளின் வருகைகள் என பதிவு செய்கிறார். அவைகள் திருப்பூருக்கு வந்து செய்திருக்கிற சாதக பாதகங்களை விலகல் பார்வையில் விமர்சித்திருக்கிறார். சிறு சிறு கிராமங்கள் கட்டடங்களால் ஒன்றிணைந்து திருப்பூர் தொழில் நகரமாகிற காட்சி, காடுகள் தோட்டங்கள் தொழில் நிறுவனமாக மாறுகிற காட்சி, நாற்றமெடுக்கிற திருப்பூர் காட்சி, காமம் கொந்தளிக்கிற காட்சி எல்லாம் பதுங்கிய குரலில் விமர்சிக்கப்படுகின்றன. நீயே எனக்கொரு பாடமக்கா என்று சுகுணா விமலாவை பார்த்து சொல்கிற தெளிவு, தங்க விட்டா போதும் எழுந்துடுவேன் என்று உறுதி கொள்கிற திருச்செல்வன், நீ கூப்பிட்ட உடனே படுக்கிற பொம்பளை என்ன நினைச்சியா, தவமணி டைபிஸ்ட்காரியின் கண்காணித்தலில் கிளம்பிய பேச்சு என நாவலில் உருண்டு வருகின்றன. துரோகத்தால் துரத்தப்படுகிற அன்பழகன், ஆர்வத்தால் ஃபைனான்ஸ் பணத்தை மழையோடு சென்று தருகிற வேகம், தன் ஊர் மக்களை அழைத்து வந்து வாழ்வளிக்கும் மோகன், இப்படி நல்லவர்களும் தீயவர்களும் வந்த வண்ணம் இருக்கின்றார்கள். ஆனாலும் அன்பு, பாசம், கருணை, காமம் அனைத்தும் பொருளுக்கு முன் மண்டியிடுகின்றன. மண் நாற்றமெடுக்கிறது. ஜாதியின் இருள் தொழில் நகரத்திலும் படிந்தபடியே இருக்கிறது. மதிப்பீடுகள் தோற்றோடுகின்றன. ஒரு பக்கம் நிம்மதியையும் மறுபக்கம் நிம்மதியின்மையையும் இந்த டாலர் சிட்டி விநியோகித்தபடி இருக்கிறது. மணல் கடிகை மணலை மாற்றி மாற்றி அமைக்கிறது. நாற்றாயின் ஊரை விட்டோடி முதலாளியாக மாறுகிறான். அருணா உடலை விற்று காம்ப்ளெக்ஸ் கட்டுகிறாள். எல்லாமே பணத்தால் சுருக்கப்படுகிறது. இந்த மனிதர்களுக்கு நெருக்கடி வருகின்றன. அந்த நெருக்கடிகள் உச்சபட்சமான எல்லையை தொடுவதில்லை. மனதில் கொந்தளிக்கின்றன. பின் அப்படியே அடங்கிவிடுகின்றன. நெருக்கடியின் வழியே வாழ்விற்கு வேறொரு அர்த்தத்தை கற்பிப்பவர்களாக இருப்பதில்லை. குமுறி அடங்கி பொருள் தேடவே மீண்டும் முனைகிறார்கள். ஒரு மேல்நாட்டு எழுத்தாளன் போல தான் இழைத்த துரோகத்தை பாதிக்கப்பட்டவன் சொன்ன நொடியில் மாடியிலிருந்து விழுந்து தற்கொலை செய்து கொள்கிற நிலை இங்கு இல்லை. இங்கு தற்கொலை என்றால் காமத்தின் விளைவாலோ பொருளாதாரத்தாலோ நிகழ்கின்றன. அறத்தை முன்னிறுத்தி யாரும் அந்நிலைக்கு செல்வதில்லை.
தறிக்கூடமாக இருந்த திருப்பூர் தொழிற்கூடமாக தன் முகத்தை மாற்றியிருக்கிறது. அதன் சாதக பாதகங்களை முடிந்த மட்டும் உண்மையாகவே பதிவு செய்திருக்கிறார். ஊர் மாறியது போலவே குணவிசேஷங்களும் மாறி உருவாகியிருக்கின்றன என்பதை வெளிப்படையாக எடுத்துக்காட்டியுள்ளார். மொத்தத்தில் நேற்றைய உலகமல்ல திருப்பூர். நேற்றைய மனிதர்களும் நடமாடவில்லை. புதிய மனிதர்கள், நவீன குணம் படைத்த மனிதர்கள், உருமாற்றமடைந்த வேறு வகையான மனிதர்கள், மதிப்பீடுகளை தலைகீழாக மாற்றும் மனிதர்கள். இவர்களின் அறம் என்பது பணம் சம்பாதித்தல். திருப்பூர் பெருநகரம், சுற்று கிராமங்கள் இணைந்து நகரமாகிறது. பிழைப்பு தேடி எட்டு திக்குகளிலிருந்தும் மனிதர்கள் வந்து இணைகிறார்கள். இம்மனிதர்கள் மீது படிந்திருக்கும் மெல்லிய மர்மத்திரையை விளக்குகிறார். வாழ்வின் அத்தனை முரண்பாடுகளும் இந்த பெருநகர தெருக்களில், வியாபார நிலையங்களில், வீடுகளில் மனிதர்களிடையே ஊடாடியபடியே இருக்கின்றன. சிடுக்குகள், குளறுபடிகள், முரண்கள், ஏமாற்றுத்தனங்கள், காம களியாட்டங்கள், வீழ்ச்சிகள், ஏற்றங்கள், துரோகங்கள், நம்பிக்கைகள், நம்பிக்கை இழப்புகள், பேச்சுகளில் விரோதங்கள், பட்டும் படாத நட்புகள், பித்தலாட்டங்கள், சுதந்திர தேர்வுகள், பிக்கல் பிடுங்கல்கள், கசப்பான உறவுகள் என வாழ்வின் நூறு விதமான சிக்கல்கள் இந்த நாவலில் பேசு பொருளாகின்றன. பல்வேறு பிரச்சனைகள் அவிழ்கின்றன. காரண காரியங்கள் விவாதத்திற்கு உள்ளாகின்றன. இவை செறிவாக கூடி வந்து மிக ஆழம் கூட்டுகின்றன. இது நாவலின் பலம். பலவீனமாக நான் பார்ப்பது பிரச்சனைகள் முட்டி மோதுகின்றன. அதற்கான அடிப்பரப்பு அழுத்தமான பின்னணியில் இயல்பான மலர்ச்சியில் உருவாகி வரவில்லையோ என்று தோன்றுகிறது. விளைச்சலின் அறுவடை சிறப்பு. அதன் தாள்கள் முக்கியத்துவம் வாய்ந்தவை. தானியங்கள் தாள்களில் இருந்தே விளைகின்றன. நன்றி.